இந்த தகவலை கவனமாக கேளுங்கள். இது உண்மையான, எப்போதும் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து வேலை செய்யும் வாய்ப்பு. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பாதுகாப்பாகவும் மரியாதையாகவும் பணம் சம்பாதிக்கலாம். இது வெறும் வேலை மட்டுமல்ல, நீங்கள் நீண்ட காலமாக கனவு கண்ட வீட்டிலிருந்து வேலை செய்யும் ஆசையின் நிறைவேறுமிடம். இது நம்பகமான வாய்ப்பு, உண்மையிலேயே பணம் சம்பாதிக்கும் வழி. இங்கே நல்ல விஷயம் என்னவென்றால், நீங்கள் பேசக்கூடிய மொழியிலேயே வேலை செய்யலாம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, ஆங்கிலம் இந்த மொழிகளில் உங்களுக்கு எந்த மொழி தெரிந்தாலும் சரி, அதே மொழியில் நீங்கள் வேலை செய்யலாம். ஒரு முறை இந்த வாய்ப்பை நம்பி முயற்சி செய்து பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் திசையில் ஒரு நல்ல அடியாகும். இனிமேல் மாத கடைசி வரை பணத்துக்காக காத்திருக்க வேண்டியதில்லை. இந்த அற்புதமான வீட்டிலிருந்து வேலை செய்யும் வேலைகளால் நீங்கள் செய்த வேலைக்கு தினமும் பணம் சம்பாதிக்கலாம். உங்கள் சம்பாதிப்பு நேரடியாக ஃபோன்பே அல்லது உங்கள் வங்கி கணக்கிற்கு உடனடியாக வரும். இது ஒரே சம்பளம் அல்ல, நீங்கள் எவ்வளவு அதிகமாக வேலை செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக சம்பாதிக்கலாம். உங்கள் நேரம் உங்கள் விருப்பம். உங்களுக்கு எப்போது முடியுமோ அப்போது உங்களுக்கு பிடித்தமான மணி நேரம் வேலை செய்யும் முழு சுதந்திரம் உங்களுக்கு உண்டு. உங்கள் சம்பாதிப்பு நீங்கள் செய்யும் வேலையை பொறுத்தது. இந்த வாய்ப்புகள் அனைவருக்கும் உண்டு. நீங்கள் மாணவர்களாக இருந்தால் படித்துக்கொண்டே இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம். வீட்டில் இருப்பவர்கள் தங்கள் ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி பொருளாதார ரீதியாக சொந்தமாக நிற்கலாம். வேலை செய்பவர்கள் கூட இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதித்து தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். வயது வித்தியாசமின்றி யார் வேண்டுமானாலும் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடிய சுலபமான ஆன்லைன் வேலைகள் உள்ளன. இதில் வாடிக்கையாளர்களுடன் தொலைபேசியில் பேசுவது, சாட் செய்வது போன்ற வேலைகள் இருக்கும். நீங்கள் வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடிய சுலபமான ஆன்லைன் வேலைகள் உள்ளன. இதில் வாடிக்கையாளர்களுடன் தொலைபேசியில் பேசுவது, சாட் செய்வது போன்ற வேலைகள் இருக்கும். இந்த வேலைகளுக்கு சிறப்பு தொழில்நுட்ப பின்னணி தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் வேலை செய்தால் அதே நாளில் பணம் பெறலாம். அதேபோல் காப்பி பேஸ்ட் முறையில் வேலை செய்யும் உண்மையான ஆன்லைன் வேலைகளும் உள்ளன. தேவையான தகவலை காப்பி செய்து ஒரு இடத்தில் பேஸ்ட் செய்வது மட்டுமே செய்ய வேண்டியிருக்கும். இது நம்பகமான வேலை முறை. இதில் நீங்கள் தினமும் சம்பாதித்த பணத்தை உடனடியாக வித்ட்ரா செய்யும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் பகுதியிலேயே ஃபீல்ட் எக்ஸிகியூட்டிவ் வேலைகளும் கிடைக்கின்றன. இவை வெளியே சென்று வேலை செய்யும் விதமாக இருக்கும். இந்த வேலைகள் மூலம் நீங்கள் மாதத்திற்கு முப்பதாயிரம் ரூபாய் அல்லது அதற்கு மேற்பட்ட வருமானம் பெறலாம். இது நிலையான வருமான வழியாக இருப்பதுடன் தொழில் ரீதியாக வளர்ச்சி அடையும் வாய்ப்பும் உள்ளது. நீங்கள் மற்றவர்களை அறிமுகம் செய்து, ரெஃபர் செய்து கூடுதல் வருமானம் பெறலாம். நீங்கள் அறிமுகம் செய்தவர்கள் வேலையில் சேர்ந்த பிறகு அவர்கள் மூலம் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் வழக்கமான வருமானம் பெறலாம். இது செயலற்ற வருமானத்திற்கான ஒரு சிறந்த வாய்ப்பு. இது செயலற்ற வருமானத்திற்கான ஒரு சிறந்த வாய்ப்பு. வாடிக்கையாளர்களுடன் பேசுவதற்கு தேவையான அனைத்து விவரங்களையும் எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் நிறுவனம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். உங்கள் தனிப்பட்ட விஷயங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். நிறுவனம் கொடுக்கும் சிறப்பு எண் மூலம் மட்டுமே நீங்கள் வாடிக்கையாளர்களுடன் பேசுவீர்கள். எனவே உங்கள் தனிப்பட்ட தொலைபேசி எண் யாருக்கும் தெரியாது.
நீங்கள் வேலை செய்த ஒவ்வொரு நிமிடத்திற்கும் அல்லது செய்த வேலைக்கு ஏற்ப கணக்கிட்டு உங்களுக்கு பணம் கொடுப்பார்கள். நீங்கள் எவ்வளவு நேரம் வேலை செய்தீர்கள், எவ்வளவு சம்பாதித்தீர்கள் என்ற விவரங்கள் அவ்வப்போது தெளிவாக ஒரு இணையதளம் அல்லது செயலியில் உங்களுக்கு தெரியும். எங்கும் எதுவும் மறைக்கப்படாது. இந்த வேலையை தொடங்குவது மிகவும் எளிது. யார் வேண்டுமானாலும் எளிதாக விண்ணப்பித்து உடனடியாக வேலை செய்ய தொடங்கலாம். வேலை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்க நிறுவனம் ஒரே நாளில் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் சிறிய பயிற்சி அளிக்கிறது. இந்த பயிற்சி முடிந்தவுடன் நீங்கள் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே நிறைய மாணவர்கள் தினமும் சிறிது நேரம் மட்டுமே வேலை செய்து மாதத்திற்கு ஒன்பதாயிரம் ரூபாய் முதல் பதினெட்டு ஆயிரம் ரூபாய் வரை இன்னும் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள். முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு எந்த இலக்குகளின் அழுத்தமும் டார்கெட்டுகள் இருக்காது. உங்களுக்கு எப்போது வசதியாக இருக்கிறதோ அப்போது வேலை செய்து நீங்கள் செய்த வேலைக்கு தகுந்த பணம் பெறலாம். இந்த வேலை வாய்ப்புகள் நிறைய உள்ளன மற்றும் எப்போதும் புதியவர்களை எடுத்துக்கொள்கிறார்கள். இருப்பினும் நிறுவனங்களின் முழு விவரங்கள் எப்படி விண்ணப்பிப்பது என்று தெரிந்து கொள்ள நீங்கள் எங்கள் பிரீமியம் மெம்பர்ஷிப்பை எடுக்க வேண்டியிருக்கும். உடனடியாக இந்த வலைத்தளத்தை பாருங்கள், வெலுங்கி ஜாப்ஸ் லிவ் இணைப்பு. அங்கு லிங்க் என்ற பக்கத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பு குறைந்த விலை தெரியும். ஒரு முறை பிரீமியம் எடுத்தால் போதும், மீண்டும் மீண்டும் எடுக்க வேண்டியதில்லை. இங்கு தற்போது உள்ள உண்மையான வேலைகள் நான்கு உள்ளன. அது மேலும் அதிகரிக்கும், அப்போது பிரீமியத்தின் மதிப்பும் அதிகரிக்கும். நீங்கள் மீண்டும் புதுப்பிக்க வேண்டியதில்லை. ஒரு முறை எடுத்த பிரீமியம் போதும். நீங்கள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அல்லது அனைத்து வேலைகளுக்கும் விண்ணப்பிக்க வாய்ப்பு உள்ளது. எந்த கூடுதல் விதிகளும் இல்லை. ஒரே விலையில் உங்களுக்கு பிடித்தமான பல வேலைகளுக்கு முயற்சி செய்யலாம். அதே பக்கத்தில் கொஞ்சம் கீழே சென்றால் ஒரு விண்ணப்ப படிவம் இருக்கும். அங்கு உங்கள் விவரங்கள், பணம் கட்டிய ஸ்கிரீன்ஷாட்டை அப்லோட் செய்து சப்மிட் செய்யவும். சப்மிட் செய்தவுடன் நீங்கள் கட்டாயம் ரெஜிஸ்டர் என்ற மற்றொரு பக்கத்திற்கு செல்ல வேண்டும். அந்த பதிவு படிவத்தில் உங்கள் முழு விவரங்களையும் நிரப்பவும். உங்களை யார் அறிமுகப்படுத்தினார்கள் என்ற விவரங்கள் தெரியாவிட்டால் அந்த காலிகளை விட்டுவிடலாம். பணம் கட்டிய அதே நாளில் ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்திற்குள் உங்கள் மின்னஞ்சலுக்கு உள்நுழைவு விவரங்கள் வரும். அந்த விவரங்களுடன் உள்நுழைந்து ப்ரோஃபைல் பக்கத்தில் எல்லா வேலைகளையும் பார்த்து உங்களுக்கு பிடித்தமானவற்றிற்கு விண்ணப்பிக்கலாம். எங்கள் ஆலோசனைகள் மற்றும் சிறிய பயிற்சியின் மூலம் நீங்கள் நாளையிலிருந்தே உங்கள் வருமானத்தை தொடங்கலாம்.